ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அமித்தீஸ்ட் கல் வீட்டில் வைக்கிறதுனால ஏதாவது நன்மைகள் இருக்கா அப்படிதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. பொதுவாக வந்து அமித்தீஸ்ட் கல் எங்கே இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை எடுத்துட்டு பாசிட்டிவிட்டியை தரக்கூடியதான் அந்த அமித்தீஸ்ட் கல். ஹீலிங் பண்ணக்கூடியவங்க ரொம்ப அதிகமாக பயன்படுத்துவாங்க இந்த அமித்தீஸ்ட் கல்லை. இதை செவ்வந்தி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புத்தரோட தியானம் பண்ணுறக்கூடியவங்களுக்குலாம் இதை பற்றி நல்லா தெரியும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆறால இருக்கக்கூடிய அந்த துரு அமைப்புகளை நீக்கி சுத்தப்படுத்தி நல்ல ஆறா பாசிட்டிவிட்டியான அமைப்புகளை தரக்கூடியதான் இந்த கல். இதை நம்ம ஹால்லையோ அல்லது நம்ம படுக்கும் அறையிலையோ அந்த கல்லை ஒரு ஓரமாக வச்சுருந்தோம்னா அந்த கல்லுடைய சக்தியினால் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய துர் அமைப்புகள், துர் சக்திகள், நெகட்டிவிட்டிசஸ் இதெல்லாம் நீங்கி பாசிட்டிவிட்டிசஸ் கொடுக்கும். நல்லாயிருக்கும், பாசிட்டிவான வைப்ரேஷன் தரும். இது எந்த அறையில் நம்ம எந்த ரூமில் வச்சுருக்கோமோ அங்கே நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல பாசிட்டிவிட்டி கிடைக்கும். நம்மளை சுற்றி ஒரு நல்ல ஆறா உருவாகும். அப்படி சிறப்பு கொண்டது இந்த அமித்தீஸ்ட் கல். இந்த அமித்தீஸ்ட் கல் எங்கே இருக்கோ அங்கே தேவசக்தியும் ஒரு பாசிட்டிவிட்டியும் துர்சக்திகளால் வரக்கூடிய பாதிப்பும் விலகும். அதனால் வீட்டில் வைக்கலாம், பெரும்பாலும் அலுவலகங்கள்லையும் வைக்கலாம், நம்ம படுக்கும் அறை, ஹால் இதெல்லாம் வைக்கலாம். அதிகமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய இடங்கள்ல இந்த கல்லை வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல அந்த ரூமில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, நல்ல ஒரு ஆறா நம்ம சுற்றி இருக்கும், நல்லா இருக்கும். அதனால் வீட்டில் வந்து இந்த கல் வைக்கலாம். இதுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் இல்லை, இவங்க தான் வைக்கணும் அவங்க தான் வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. யாருனாலும் வைக்கலாம். பாசிட்டிவிட்டி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கல் வைக்கலாம். இந்த அமித்திஸ்ட் கல் ஒரிஜினல் கல் நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு அப்படி ஒரு வேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரிஜினல் அமித்திஸ்ட் கல் சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து அதுக்கு வந்து உரியதை உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.